Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். இங்கே வந்து ஒரு பெரிய போட்டி வந்து நடந்துட்டு இருக்குது. என்ன போட்டி அப்படின்னா, காலையில் வந்து நாட்டு பன்னீர் ரோஸ் வந்து ஹைட்ரோசல் வாட்டர் எடுக்கிறதுக்காக வந்து நான் வந்து பூக்கள் வந்து ஒரு 40 கிலோ வந்து நாட்டு பன்னீர் ரோஸ் வந்து வாங்கிட்டு வந்து பெண்கள்கிட்ட, எங்கள் மனைவி குழந்தைகளாக இருக்காங்க, இவங்கள்ட்ட சீக்கிரம் பறித்து வைங்க, இதை வந்து சீக்கிரமாக ஹைட்ரோசல் வாட்டர் எடுக்கணும் அப்படின்ட்டு இவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிட்டேன். ஆண்கள்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, பனானா ஃபேஸ் பேக் பவுடர் வந்து நம்ம தயார் பண்ணணும், அதுக்காக நம்ம தோட்டத்தில் போய் நீங்கள் வாழைத்தாரை வெட்டிட்டு வந்து வைங்க அப்படின்ட்டு இவங்கள்ட்ட நான் சொல்லிட்டு போயிட்டேன். பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் போனதுக்கப்புறமா நீங்கள் வாழைத்தார் அப்புறமேல் வெட்டிக்கலாம், இங்கே நிறையா பூ வந்துருச்சு, இதை பறிக்கிறதுக்கு 3-4 மணி நேரம் ஆயிரும், அதனால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. இந்த பெண் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த லேபர் வந்து, இந்த என்ன பூ பறிக்கிறதுல ஒரு வேலையா, 5 நிமிஷத்தில் பொறிச்சு செஞ்சிடலாம், நீங்கள் போய் பறிங்க அப்படின்ட்டு கோவமாக திட்டி விட்டுட்டாரு. உடனே அங்கே வந்து பெரிய வாக்குவாதம் ஆகிட்டு நான் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இவங்க யாரும் பூ பறிக்க மாட்டோம் அப்படின்ட்டு திரும்பி நின்றுட்டாங்க. அது எப்படி இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு இவங்களை பார்த்து கேட்டதில் அவங்க வந்து சங்கடப்பட்டாங்க. அதனால் எவ்வளவு பூ வந்திருக்கோ அத்தனையும் சரி சரி பிரித்து போடுங்க அப்படின்ட்டு எங்கள் மனைவி, குழந்தைகள், லேபர்ஸு, இந்த சைடு ஆண்கள் எங்களுடைய லேபர்ஸ், இவங்க எல்லாமே போட்டி போட்டு இப்போ வந்து பூவை பறிச்சுட்டு இருக்காங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, யார் வந்து தெளிவாக பூ பறிக்கிறாங்க, எவ்வளவு நேரத்தில் பறிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துட்டு ஒரு தீர்ப்பை சொல்லுங்க அப்படின்னு என்னை கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு பக்கம் போட்டி வந்து நடந்துட்டுருக்கு, சமபலத்தில் நடந்துட்டுருக்கு. இப்போ நாம் வந்து ஆண்கள் தான், அதனால் நம்ம ஆண்கள் பக்கம் நின்றலாம் அப்படின்ட்டு இவங்கள தான் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு வேலை சொல்லலான்ட்டு நினைக்கும் போது திரும்பி பார்த்தா அப்படியே எங்கள் மனைவி இருக்கிற அப்படி மத்தியானம் சோறு கிடைக்காது, குழந்தைங்க வந்து சாயங்காலம் பேசாதுங்க. சரி, பெண்கள் தான் சிறப்பாக செய்கிறாங்கன்னு இங்கே பார்த்து தீர்ப்பை ஒரு பக்கமாக திருப்பணும் அப்படின்னா, இந்த பக்கம் இவங்க 4 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணிட்டு நாளைக்கு வேலைக்கு வரமாட்டாங்க. மூட்டை தூக்குற வேலை, வாழைத்தார் வெட்டுற வேலை நம்மளால் ஒரு ஆள் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு கற்பனையில் நாம் நினச்சிட்டு, இடது கண் முக்கியமா வலது கண் முக்கியமா அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு கண்ணு இந்த இடத்துல முக்கியம் அப்படிங்கிறத சொல்லிட்டு ரெண்டு பேரும் அற்புதமாக வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை இந்த இடத்துல சொல்லிட்டு நைஸாக இந்த இடத்துல இருந்து நழுவிக்கலாம். நன்றி. எங்களுடைய துளிர் அழகு சாதன பொருட்களை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா thulirorganic.co அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு எந்த பொருள் தேவையோ அதை கிளிக் பண்ணி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 2 ஒரு நாளில் எஸ்டி கொரியர் மூலியமாக உங்கள் வீட்டுக்கு உங்கள் பொருள் வந்து வந்துடும்.